பாருங்க, இவ்வளோ அழகான குண்டு தோசை.
பாருங்க, அப்படி பஞ்சு போல பிஞ்சு வருதுண்டு. அப்படியே சம்பல்ல தொட்டு அதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அரிசியையும் உளுந்தையும் வச்சு குண்டு தோசை தான் சுட போகிறோம். அந்த குண்டு தோசை எப்படி சுடுறதுன்றதை வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்ப்போம்.
நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது குண்டு தோசை. குண்டு தோசைக்கு நாங்கள் இப்போ ஒரு சுண்டு உளுந்தும் ஒரு சுண்டு பச்சை அரிசியும் எடுத்திருக்கிறோம். இதை நாங்கள் கன நேரம் ஊற விட தேவையில்லை. ஒரு 2 மணித்தியாலம் தண்ணி விட்டு ஊற விட்டால் சரி. இப்போ பார்த்தால் அரிசியையும் உளுந்தையும் நாங்கள் வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இதை நாங்கள் மிக்சியில் வடிவாக அரைச்செடுக்க போகிறோம். அரிசியையும் உளுந்தையும் நாங்கள் ரெண்டையும் ஒன்றாக கலந்து நாங்கள் அடிச்செடுத்து கொள்ளுவோம். இதுக்குள்ள நாங்கள் இதுக்கு 2-3 செத்தலும் கொஞ்சம் சின்ன சீரகமும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அரைச்சி வச்ச உளுந்தும் அரிசி எல்லாம் 3 மணி நேரம் வச்சு நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சிட்டுது. இந்த புளிச்சிருக்கிற இது உளுந்துக்கும் அரிசிக்கு நாங்கள் அளவாய் வந்து உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். உப்பு சேர்த்து ஒரு கலக்கி எடுத்து இதை நாங்கள் குண்டு தோசை சட்டியில் விட்டு குண்டு தோசையாக செய்ய போகிறோம். தான் நாங்கள் குண்டு தோசை செய்ய போகிற குண்டு தோசை சட்டி கருப்பு நிறத்தில் இருக்குது. நெடுகலும் அடுப்பில் வச்சு நாங்கள் எண்ணெய் விட்டு செய்கிறதானே, அதால் இந்த கருப்பு நிறத்தில் இருக்குது. இதில் தான் நாங்கள் இப்போ குண்டு தோசை செய்ய போகிறோம். சரி, சட்டியை நாங்கள் அடுப்பில் வைப்போம். இப்போ சட்டி நல்லா சூடேறிட்டுது. இதுக்கு நாங்கள் நல்லெண்ணெய் தான் விட்டு செய்ய போகிறோம். தேங்காய் எண்ணெய் விட்டால் இந்த சட்டி கொஞ்சம் எரிய பார்க்கும். அதால் நல்லெண்ணெய் விட்டால் உங்களுக்கு உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், சட்டியும் எரியாது, அழகான குண்டு தோசையாயும் வரும். அதால் நாங்கள் நல்லெண்ணெயை தான் பாவிச்சு கொள்கிறோம். நீங்கள் நிறைய எண்ணெய் விடணும் இல்லை, சட்டியில் ஒட்டாமல் ஓரளவு எண்ணெய் விட்டால் காணும்.
விட்ட எண்ணெயும் சூடாகிட்டுது. இப்போ நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற மாவை அளவாக குண்டுக்குள்ளே விட போகிறோம். நான் நிறைய விடக்கூடாது, விட கொஞ்சம் எங்களுக்கு பொரிஞ்சு பொறுமி கொண்டு வரும். அப்போ ஒரு முக்கால்வாசி குண்டுக்கு விட்டால் காணும் எங்களுக்கு. இது நாங்கள் விரைவாக செய்யக்கூடிய ஒரு உணவு. 7 குண்டு இருக்குது. அப்போ நாங்கள் வேகமாய் எங்களுக்கு செய்து கொள்ளலாம், கஷ்டமண்டு இல்லை. இதை பிள்ளைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. அது மாதிரி போசாக்கானது. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயும் சேர்ந்து பொரிஞ்சு கொண்டு இருக்குது குண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா விட்ட எண்ணெய்க்குள்ள நாங்கள் விட்ட குண்டு தோசைமாக பொரிஞ்சு கொண்டு இருக்குது. நல்லா குண்டு குண்டாக அழகான குண்டு தோசையாக வரும். இப்போ பார்த்தா விட்ட குண்டு தோசை பொரிஞ்சிட்டு பாருங்க, ஒட்டாது. இலகுவாக நாங்கள் அதை பிரட்டி விடலாம். அந்த ஒட்டி ஒன்றும் செய்ய மாட்டுது. டக்குண்டு நாங்கள் பிரட்டி எடுத்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா குண்டு தோசையும் நான் மற்ற பழம் பிரட்டி விட்டுருக்கிறேன் வேகிறதுக்காக. குண்டு தோசை நல்லா சுடுபட்டு வந்துட்டுது. நாங்கள் அதை எடுக்க போகிறோம். பாருங்க இவ்வளோ அழகான குண்டு தோசை. சின்னாக்களுக்கெல்லாம் இது விருப்பமாக இருக்கும் சாப்பிட. இதே போல் நாங்கள் எல்லா குண்டு தோசைகளையும் இப்படியே சுட்டு சுட்டு பொரிச்சு எடுப்போம். எண்ணெயில் பொரிய விட்டு எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குண்டு தோசை செஞ்சு எடுத்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னா குண்டு தோசை வேறு குழிப்பணியாரம்னு சொல்கிறேன். இது எப்படி இருக்குன்னு நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். சம்பளோட சேர்த்து சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குது. இது அரிசியும் உளுந்தும் சேர்த்து தான் செய்கிறது. ரவையிலேயும் இது செஞ்சு கொள்ளலாம். இதை பார்த்தீங்கன்னா சின்னாக்களும் சாப்பிடலாம், பெரியாக்களும் சாப்பிடலாம். இங்கே பாருங்க அப்படி பஞ்சு போல இருக்குதுண்டு.
இதை பாருங்க, அப்படி பஞ்சு போல பிஞ்சு வருதுண்டு. அப்படியே சம்பல்ல தொட்டு அதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.